நான் நேற்று தான் கேள்விப்பட்டேன். நேற்று சாயந்தரம் நாற்பத்தி ஒரு பேர் இறந்து போயிருக்காங்க. அழுவாச்சி வரல, ஏன்னா நாங்கள் நேரில் இல்லை. இல்லாட்டி நேரில் இருந்தால் அழுவாச்சி வந்திருக்கோம். இப்போ எனக்கான அழுவாச்சி வந்துட்டுருக்கு. கண்ணில் தண்ணீர் வந்தது. அன்புமணியோட ஒரு பேட்டி பார்த்தேங்க. மனுஷன் அந்த சாவை பற்றி பேசும்போது பின்னாடி கை தட்டுறான் ஒருத்தன். அவர் விஜய் சப்போர்ட் பேசிகிட்டு இருக்காரு. பின்னாடி ஒருத்தர் கை தட்டுறான். இவர் சொல்கிறாரு, அது நாடக அழுவாச்சி. அன்பில் மகேஷ் ஏதோ அழுதுருக்கார் போல, ஆஸ்கர் கொடுக்கணுமா? நாடக காதல் தெரியும் இவங்களுக்கு, நாடக அழுவாச்சி தெரியுது. சரி, நாடக அழுவாச்சியாச்சும் இருக்கட்டும். அன்பில் மகேஷ் நாடகத்துக்காக அழுதுட்டு இருக்காரு வச்சுக்கோங்க. நீ அதை பற்றி பேசி எது கிண்டல் பண்ணிட்டு இருக்க? உன் பின்னாடி ஒருத்தர் சிரிச்சிட்டு இருக்கான் அன்புமணி. பின்னாடி ஒருத்தர் நின்று ஹீ சிரிக்கிறான். சாவை பற்றி பேசிட்டு இருக்கோம். Where is your sensibility Anbumani? Doctor Anbumani Ramadoss, where is your sensibility? Suddenly B J P இறங்கிடுச்சு விஜய் சப்போர்ட்டுக்கு. ஃபுல் ஃபோர்ஸில் இறங்கிட்டாங்க. எம்பி வராங்க டெல்லியிலிருந்து, என்டையர் என்டிஏ எம்பி வராங்க, சாரி எம்பிஸ் வராங்க. எமோஷனல் இருக்கேன், தப்பாக பேசிகிட்டு இருக்கேன். சடனாக இறங்குறான். ஹேமா மாலினி வருது. குருமூர்த்தி வீட்டில் அவர் டினை பண்ணுறாரு. இவங்க போன புதிய தலைமுறையில் போடுறாங்க, குருமூர்த்தி பேசினாருன்ட்டு. ஆம்புலன்ஸ் ஆம்புலன்ஸ், இதுக்கே ஆம்புலன்ஸ். சரி, ஆம்புலன்ஸ் வந்தால் மக்கள் சாவாங்களா? எட்டே முக்காலுக்கு ஒரு மீட்டிங் பர்மிஷன் கொடுக்குறாங்க சார். எட்டே முக்காலுக்கு சென்னையிலேருந்து புறப்படுறாரு. ஜீரணிக்க முடியுதா இது? ஏங்க ரங்கராஜ் பாண்டே நின்று நில்லியா? அவ்வளோ கூட்டத்தில் நில்லு. நீ நீ ஆம்புலன்ஸு போலீஸு இதெல்லாம் நீ பேசிட்டு இருக்க. நீ வந்து நான் என்ன சொல்றேன், ஒரு அஞ்சு மணி நேரம் நில்லு. சரி, கூட்டத்துலையும் நிற்காத, சும்மா வெயிலில் நில்லு, பார்க்கலாம். சேலஞ்ச் இது. நானும் நிற்கிறோம் கூட. நான் கண்டிப்பாக எனக்கு மைக் வருங்க. எனக்கு ஆறாவது மணி நேரம் ஏழாவது மணி நேரத்தில் நான் மைக் போட்டுருவேன். பெண்கள் பிரெக்னன்ட்டுமா நாங்கள் போயிருக்காங்க அவ்வளோ கூட்டத்தில். அது கண்ணுக்கு தெரியுது. அது எவ்வளோ முட்டாள் போனா முட்டாள் போனா குழந்தைகளை கூட்டு போயிருக்காங்க, கை குழந்தைய கூட்டு போயிருக்காங்களே. பா, obviously the state government is responsible for lot of things. பிடிச்சி லாடா தட்டி இருக்கணும். அவன் ஏறுறான், ஜென்ரேட்டர் ரூம் மேலே ஏறுறான், கீழே குதிக்கிறான், குரங்கு மாதிரி தாவுறான், ஒருத்தன் ஓ ஓடு பிச்சு எடுக்கிறான், பப்ளிக் ப்ராப்பர்ட்டியை டேமேஜ் பண்ணுறாங்க. விஜய் கதை கதையாக பேசிகிட்டு இருக்காரு மைக்கில் நின்றுட்டு.
கதை கதையாக என்ன பேசுகிறாரு? அஞ்சு நிமிஷம் பேசுகிறாரு. அந்த மனுஷன் அஞ்சு நிமிஷம் பேசுறதுக்காக சார் சோஷியல் மீடியாவில் பேசிடுங்க சார், எல்லாமே வீடியோ பார்ப்பாங்க. முப்பதாயிரம் வியூ உங்களுக்கு ஒரு மணி நேரத்தில் கிடைக்கும். ஒரு சாரி ஒரு மணி நேரத்துலனா பத்து நிமிஷம் அஞ்சு நிமிஷம் கூட ஆகாது. விஜய் சார், நீங்கள் இந்த முப்பதாயிரம் நாற்பதாயிரம் கூட்டத்துக்கு இவ்வளோ துன்படுத்துறதுக்கு நீங்கள் சோஷியல் மீடியாவில் நீங்கள் பேசுகிற அஞ்சு நிமிஷம் பேசுகிறீங்கல்ல, நீங்கள் சோஷியல் மீடியாவில் பேசுங்க, மில்லியன்ஸ் பார்ப்பாங்க, மில்லியன்ஸ் ஆஃப் மக்கள் பார்ப்பாங்க. டக்கு டக்குன்ட்டு ஸ்ப்ரெட் ஆகிடும். மக்களுக்கு மொபைல் ஃபோனில் வேறு வரும், அங்கே தெளிவும் இல்லை பேசுறது. இதெல்லாம் சந்தோஷம் கொடுக்குது உங்களுக்கு. சோஷியல் மீடியா யூஸ் பண்ணுங்க சார் கொஞ்சம். வாழ்த்துக்கள் தான் உங்களுக்கு. பை சான்ஸ் நீங்கள் பிஜேபி சைடில் இருந்தீங்கன்னா இதோட பெரிய கொடுமை எதுவுமே இல்லை. I hope I am wrong. But இப்போ இது வரைக்கும் பார்க்கறதுல சார் பிஜேபி ஃபுல்லாக இறங்கிடுச்சு சார் சப்போர்ட்டுக்கு. தெரில, பட் சார் சென்சிட்டிவ் கொண்டு வாங்க சார். இதை பற்றி பேசுகிறவங்க அன்புமணி சார் உங்கள்கிட்ட இருந்து ஆரம்பித்த கொஞ்சம் பக்கத்தில் ஒருத்தர் கை தட்டுறானா நிறுத்துங்க, டேய் மூடுறான்னு சொல்லுங்க. பின்னாடி ஒருத்தர் சிரிக்கிறானா சொல்லுங்க, என்னையா நடக்குது, என்னையா பண்ணிட்டு இருக்குன்னு கேளுங்க. இப்படி ஒரு கூட்டத்தெல்லாம் வச்சு பேட்டி கொடுக்காதீங்க. ஹைட்ஸ் ஆஃப் இன்சென்சிபிலிட்டிங்க. ஆம்புலன்ஸ் ஏன் வந்துச்சா? ஆம்புலன்ஸ் இல்லாமல் என்ன இருக்குமா? ஆம்புலன்ஸ் ஏன் வந்துச்சு? ஒருத்தன் கேட்குறான், எப்படி ஸ்டாலின் பறந்து வந்தார், எப்படி மூணு மணிக்கு இறங்குனாரு? இறங்குவார், இறங்கி தான் ஆகணும். இறங்கலைன்னா திட்டு வாங்குவார். எங்கள் மாதிரி ஆளுங்க திட்டுவோம் நாங்கள். என்ன வேலை இருக்குது? ஆட்சியில் இருக்குல்ல, பார்க்க வேண்டியது தானே போய். ஓ பா.